வணக்கம், நான் உங்கள் கௌசி. இன்று புதன்கிழமை 22ஆம் தேதி 2025 தை மாதம் பயன் மாநில அஷாஃபன்பர்க் என்ற இடத்திலே ஒரு கத்திக்குத்து சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. காவல்துறை அறிக்கைகளின்படி மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருக்கக்கூடிய 28 வயது நபர் ஒருவர் ஒரு பிரபலமான நகர பூங்காவின் நடுவிலே பல குழந்தைகளை கத்தியால் தாக்கியுள்ளார். மொரோக்கோ வம்சாவளியைச் சேர்ந்த 2 வயது சிறுவனும் குழந்தைகளை பாதுகாக்க விரும்பிய 41 வயது ஜெர்மனியரும் கத்திக்குத்தில் பலியாகி உயிர் இழந்துள்ளார்கள். சிரியாவைச் சேர்ந்த 2 வயது அப்பாவி சிறுமி ஒருவரும் 61 வயது முதியவர் ஒருவரும் பலத்த காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். தப்பிச் செல்லுகின்ற பொழுது ஒரு ஆசிரியருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் ஏற்கனவே குற்றத்தை ஒப்புக்கொண்டாரா என்பது உறுதியாக தெரியவில்லை. இவர் வியாழக்கிழமை நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்படுவார் என்று தெரிகிறது. ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த அந்த மனிதன் நவம்பர் 2022 ஜெர்மனியை வந்தடைந்திருக்கின்றார். வந்து அவர் புகலிட விண்ணப்பத்தை சமர்ப்பித்திருந்தாலும் டிசம்பர் 2024 தொடக்கத்தில் அவர் வெளியேற வேண்டியிருந்தது. அவர் இடம்பெயர்வு மற்றும் அகதிகளுக்கான கூட்டாட்சி அலுவலகத்தால் வெளியேறும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார். ஆனால் அவர் வெளியேறவில்லை. 28 வயதான அவர் கடந்த காலங்களில் வன்முறை செயல்களுக்காக 3 முறை கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே அவர் மனநல சிகிச்சை வசதிகளில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மீண்டும் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். சந்தேக நபர் ஏன் இன்னும் ஜெர்மனியில் இருக்கிறார் என்பது குறித்து மத்திய அதிபர் அதிகாரிகளிடமிருந்து விளக்கம் கோருகின்றார். சில வாரங்களுக்கு ஒரு முறை இதுபோன்ற வன்முறை செயல்கள் எங்களுக்கு நடப்பது எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்று சமூக ஜனநாயக கட்சி அரசியல்வாதி கூறுகிறார். இங்கே பாதுகாப்பை தேடி எங்களிடம் வந்த குற்றவாளிகளிடமிருந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட சகிப்புத்தன்மை உள்ளது. அது முற்றிலும் பொருத்தமற்றது. பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் தனது அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்வதோடு நம்ப முடியாத பயங்கரவாத செயல் பற்றி பேசுகின்றார். இவ்வாறு ஜெர்மனியில் பல கத்திக்குத்து சம்பவங்கள் அண்மை காலங்களில் நடைபெறுவது கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. நன்றி.